அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய வாடிக்கையாளர் நிறைய பேர், சப்ஸ்கிரைபரும் வாடிக்கையாளரும் நிறைய பேர் கேட்ட கேள்வி, ஒரு 3 கொஸ்டின் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க. அதில் ஒரு கொஸ்டினுக்கு இன்னைக்கு வந்து விட சொல்கிறேன். பொதுவாக கிரகங்களுடைய அஸ்தங்க தோஷத்தை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க, ஒரு 3-4 மாதத்துக்கு மேலாவே இருக்கும். ஸோ அதை பற்றி ஒரு வீடியோ போட்டு உங்களுக்கான ஒரு விஷயத்தை, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்மகிட்ட ஆன்லைனை ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க 1010 ரூபாய் கட்டணத்தில் இந்தியாவை சார்ந்தவர்களாக இருந்தால், வெளிநாட்டை சார்ந்தவர்களாக இருந்தால் 3030 ரூபாய் கட்டணத்திலும் ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்சுக்கலாம். புதுசாக நம்மளுடைய Online Astro Trichy TV பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். லைக் பக்கத்தில் ரைட் சைடு ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போது அஸ்தங்க தோஷம் என்றால் என்ன? அஸ்தங்கம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுங்க, சூரியனுக்கிட்ட ஒரு குறிப்பிட்ட டிகிரியில ஒரு கிரகங்கள் போனால் அது அஸ்தங்க தோஷம்னு சொல்லுவோம். சந்திரனுக்கு அஸ்தங்க தோஷம் இல்லைன்னு சொல்லப்பட்டிருந்தாலும் சந்திரன் ஆல்ரெடி அவர் அமாவாசையா இருக்கும்போது அவர் ஒன்னோட ஒன்னா தான் இருப்பார். மற்ற செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அஸ்தங்க தோஷம் இருக்கு. ராகு கேதுக்கு கிடையாது. ராகு கேது எந்த கிரகங்களோட சேர்ந்தாலும் அந்த கிரகத்தை வந்து கிரகணம் செஞ்சிடும், அது வேற கதை, சரிங்களா? இப்போ இந்த அஸ்தங்க தோஷம் என்றால் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்கலாம். சூரியனுக்கு முன்ன அல்லது சூரியனுக்கு பின்ன ஒரு குறிப்பிட்ட பாகைக்குள்ளார, அந்த பாகையெல்லாம் என்னன்னு நம்ம பின்னாடி சொல்றோம். ஒரு குறிப்பிட்ட பாகைக்குள்ளார கிரகங்கள் இருக்கும்போது அந்த கிரகங்கள் அஸ்தங்க தோஷத்தை அடைஞ்சிரும். அதாவது தன்னுடைய ஆதிபத்தியத்தையும் காரக வலிமைகளும் சூரியனுக்கிட்ட இழந்துரும்னு அர்த்தம். முற்றிலுமாக அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியமோ காரகத்துவங்களோ முற்றிலுமாக அது அழிந்து விடும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் கிடையாது. என்கிட்ட 100 ரூபா காசு இருந்தால் உங்களுக்கு நான் கொடுக்கணும், என்கிட்ட காசு இல்லை அது இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து வச்சிருக்கிறேன், அவர் உங்களுக்கு 100 ரூபா தருவார். அந்த என்கிட்ட இருந்து உங்களுக்கு காசு வரணும்னா உடனே வந்துடும், அந்த இன்னொருக்கிட்ட இருந்து உங்களுக்கு காசு வரணும்னா கொஞ்சம் தாமதமாகும், அவ்வளவுதான். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கிரகம் அஸ்தங்கம் அடைஞ்சா அது தன்னுடைய காரகத்துவத்தையும் ஆதிபத்திய பலன்களையும் சூரியன்கிட்ட இழந்துரும்னு அர்த்தம். சரி, ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒருத்தர் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒருத்தர் சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்னமாகி 7ஆம் அதிபதி சனி சூரியனோட வந்து இணைஞ்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சூரியனோட இணைஞ்சு அஸ்தங்கம் அடைஞ்சிட்டார். நல்லா கவனிங்க, சிம்ம லக்னம் 6ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியுமான சனி பகவான் வந்து சூரியன்கிட்ட தன்னுடைய பலத்தை இழந்திருக்கிறார். ஒரு பகை பெற்ற கிரகத்தை தான் இப்ப நான் எடுத்திருக்கேன். அப்போ இந்த சிம்ம லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் சற்றே பாதிப்பை தரும். பாதிப்புக்கு பிறகு அந்த 6ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி என்ன செய்வாரோ அதை சூரியன் தன்னுடைய ஸ்டைலில் செய்வார். அவ்வளவுதாங்க சார் விஷயம். இதுதான் அஸ்தங்கம் பற்றிய விளக்கம். சூரியனுக்கு ரொம்ப நெருக்கமா ஒரு கிரகம் நெருங்கும் போது அது தன்னுடைய பலத்தை இழந்துரும், காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் இழந்துரும். அதை தான் நம்ம மொட்டையா பலத்தை இழந்துரும்னு சொல்லிட்டு இருக்கோம். சரிங்களா? சரி, ஒரு பெரிய 1000 வாட்ஸ் லைட்டுக்கிட்ட ஒரு சாதாரண ஒரு 1000 டார்ச் லைட்டை கொண்டு போய் அடித்தாலும் அங்கே பவர் இருக்காது. ஏன்னா நம்மளுடைய ஜோதிடத்தின் அதாவது நவகிரக நாயகன் சொல்லக்கூடிய மிக முக்கியமான கிரகமே நம்மளுடைய சூரிய பகவான் தான். இதை வந்து அந்த வேட்டைக்காரன் படத்துல கூட ஒரு வரி வரும். என்ன வரி வரும் அப்படின்னா, யார் இவன் யார் இவன் யார் இவன் ஒத்தையாக நடந்து வரும் தேரிவன் சினத்துக்கு பெயர் கொண்ட சிவனடா அப்படின்னு சொல்லி ஒரு வரி வரும். நான் வெறுமனையா பாட்டுக்கு மட்டும்தான் சொல்றேன், உண்மையாலுமே அந்த வரி சூரிய பகவானுக்கு மட்டும்தான் பொருந்தும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த சூரிய பகவானுகிட்ட மற்ற கிரகங்கள் கடன் வாங்கி தான் அந்த ஒளிகளை பூமிக்கு செலுத்தி கொண்டு இருக்கிறது. இதுதான் ஜோதிடம். ஒளியை வைத்து மையமாக சொல்லப்பட்டதான் ஜோதிடம். சரி, ஓகே, அது ஒரு அந்த பக்கம் நம்ம போக வேண்டாம். சரி, இப்போ இந்த அஸ்தங்க தோஷம் அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்றோம். இந்த புதுசா நம்மளுடைய அதாவது ஜோதிடத்தை நம்மளுடைய யூடியூப் சேனலை பார்த்து கத்துக்கிறவங்க தயவு செய்து ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க. நான் சொல்றதை அப்படியே எழுதிக்குங்க. ஏன்னா இதை ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம், அப்புறமேல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகே, சூரியனுக்கு நான் முன்னாடி மறுபடியும் சொல்றேன், சூரியன் சந்திரனோட இணையும் போது, சூரியனோட சந்திரன் இணையும் போது அது அமாவாசை தோஷம், அமாவாசை அப்படின்னு சொன்னாலும் அங்கேயும் இந்த அஸ்தங்கம் இருக்கு அப்படின்னு ஒரு சில நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. அது அஸ்தங்கமோ அமாவாசையோ ரெண்டும் ஒன்று தான். நீங்க அந்த ஆய்வுக்குள்ளார நம்ம போக வேண்டாம். ரெண்டாவது கிரகம் சூரியனுக்கு அடுத்த ரெண்டாவது ஒரு அமைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செவ்வாய் பகவான். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். இவர் முன்பின் 17 டிகிரி சூரியன் இருக்கக்கூடிய அமைப்புல இருந்து 17 டிகிரி அளவை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல செவ்வாய் அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கும்.
அந்த ஜாதகத்துல சூரியனோட முன்பின் 17 டிகிரியில செவ்வாய் இருக்கும்போது அந்த கிரகம் அஸ்தங்கம், அது தன்னுடைய ஆதிபத்திய காரக பலன்களை இழந்துரும். உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய சிம்ம லக்கணத்துக்கு அவர் 4ஆம் அதிபதியா வருவாரு, அதன் பிறகு 9ஆம் அதிபதியா வருவாரு. அஸ்தங்கம் அடையும் போது சூரிய சந்திரர்களுடைய வலிமைக்கேற்ப தாய் தந்தையருடைய ஆயுள் நிர்ணயம் செய்யப்படும். சரிங்களா? அந்த 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியின் அமைப்பு அங்கே தீவிரமா செயல்படும் அப்படின்னு அர்த்தம். நல்லா கவனிங்க, அஸ்தங்கம் அடைஞ்சதுக்கு கண்டிப்பாக பலன் உண்டு. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த கிரகம் புதன். இந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு முன்னாடி 11 டிகிரி, பின்னாடி 11 டிகிரி இந்த அமைப்புல இருக்கும்போது கண்டிப்பாக இங்க புதன் வந்து அஸ்தங்கம் அடையும். ஆனால் நல்லா கவனிங்க, புதன் மட்டும் சூரியனோட இருந்து அஸ்தங்கம் அடையும் போது ஒரு பெரிய கெடுபலனையும் பாதிப்பையும் தருவதில்லை. என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்துட்டேன். சரிங்களா? இருந்த போதிலும் அந்த அந்த விதிமுறைகளை உங்கள்கிட்ட நான் சொல்லி தானே ஆகணும். சரி, ஓகே. புதன் வந்து 11 டிகிரி சூரியனுக்கு முன் பின்னும். ஓகேங்களா? சரி, அதுக்கு அடுத்த கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய குரு பகவான். இவர் 15 டிகிரி முன்பின் இருக்கும்போது, சூரியனுக்கு முன்பின் இருக்கும்போது இவர் அஸ்தங்கம் அடைகிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சரி, இதெல்லாம் கேட்டுங்க, பின்னாடி நான் ஒரு இதுலேயும் ஒரு சிறப்பான ஒரு விளக்கம் தரேன். ஓகேங்களா? இதெல்லாம் மூல நூல்களில் சொல்லப்பட்டதில்லை. நான் வந்து அந்த என்ன சொல்றது, நான் சின்ன வயசுல படிச்சேன்ல 90கள்ல ஜோதிடத்தை, அந்த வயசுல என் கையில கிடைச்ச புத்தகத்துல என்ன குறிப்பு இருந்துச்சோ அதை நான் சொல்றேன். அதன் பிறகு என் அனுபவத்துல இருக்கும்போது நான் என்ன பார்த்தனோ அதையும் சொல்லிடுறேன். ஓகே, குருவுக்கு வந்து 15 டிகிரி முன்ன பின்ன, அதாவது சூரியன் இருக்கிற வீட்டுல இருந்து சூரியன் இருக்கிற டிகிரியில இருந்து முன்னாடி 15 டிகிரி பின்னாடி 15 டிகிரி அஸ்தங்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு 9 டிகிரி, சூரியனுக்கு முன்னாடி 9 டிகிரி பின்னாடி 9 டிகிரி மட்டும் அஸ்தங்கம் அப்படின்னு சொல்றாங்க. சனி பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 17 டிகிரி, சூரியனுக்கு முன்னாடி 17 டிகிரி பின்னாடி 17 டிகிரின்னு சொல்றாங்க. இந்த அமைப்புல இருந்தா கண்டிப்பாக அது வந்து அஸ்தங்க தோஷம் அப்படிங்கிறது உறுதியா சொல்லிக்கலாம். சரி, இதுல நான் ஒரு சின்ன திருத்தம் சொல்றேன். இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பார்த்தது. செவ்வாய்க்கு வந்து 17 டிகிரின்னு போட்டிருக்காங்க இல்லையா, அதுல 3 டிகிரி கழிச்சுக்குங்க, சாரி 4 டிகிரி கழிச்சுங்க, 13 டிகிரி செவ்வாய்க்கு சூரியனுக்கு முன்பின் 13 டிகிரி போட்டுக்குங்க. இது அஸ்தங்க தோஷம் கரெக்டாக வேலை செய்யும். அதுக்கு மேல இருந்து அந்த தோஷத்தினுடைய அளவு குறையுது. புதனுக்கு 11 டிகிரின்னு போட்டிருக்காங்க, இது 8 டிகிரின்னு போட்டுங்க. நான் மீண்டும் சொல்றேன், புதனுக்கு அஸ்தங்க தோஷமே கிடையாது. ஓகேங்களா? அதனால நீ இது அனுபவ ரீதியாக நம்ம பார்க்கும்போது அந்த 8 டிகிரிக்குள்ளார வரும்போது கொஞ்சம் தோஷத்தினுடைய அளவு முழுவதுமாக குறையுது.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு 15 டிகிரி கொடுத்துருக்காங்க. 15 எல்லாம் இல்லை சார், 12 தான். முன்னாடி 12 பின்னாடி 12, மொத்தம் அப்போ 12 டிகிரிக்குள்ளார முன்பின் 12 டிகிரிக்குள்ளார இருக்கும்போது கண்டிப்பாக கிரகண தோஷம் அடையும் அப்படின்னு அர்த்தம். சுக்கிரனுக்கு வந்து 9 டிகிரி போட்டிருக்காங்க சார், இது கரெக்ட். அப்படியே நான் வந்து அனுபவத்தில் பார்க்கும்போது முன்னாடி 9 பின்னாடி 9 அது கரெக்டாக அப்படியே இருக்குது. சனி பகவான் வந்து 17 டிகிரி போட்டிருக்காங்க. நல்லா கவனிங்க, அதில் ஒரு 3 டிகிரி கழிச்சுக்குங்க, 14 டிகிரி முன்பின் இருக்கும்போது சர்வ நிச்சயமாக அது அஸ்தங்கம் தான். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அஸ்தங்கம் அடைஞ்ச கிரகம் அஸ்தங்கம் அடைஞ்சிச்சா இதுக்கு விதிவிலக்கே இல்லையான்னு சொல்லி கேட்கலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க. அஸ்தங்க கிரகத்தை குரு பார்த்தால், அதாவது பௌர்ணமியை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய சந்திரன் பார்த்தால் அஸ்தங்கம் தோஷம் இல்லை, புரிஞ்சுக்குங்க. அஸ்தங்கம் அடைஞ்ச கிரகங்கள் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், திக்பலம் இந்த அமைப்புல இருந்தா எங்கேயும் அந்த அஸ்தங்க தோஷம் பெருசாக வேலை செய்யாது. எல்லாம் ஞாபகம் வச்சுங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சந்திர கேந்திரத்துல இருந்தாலும் இந்த அஸ்தங்க தோஷம் வந்து வேலை செய்யாதுன்னு சொல்றாங்க. சரிங்களா? அது ஒரு சில இடத்துல பொருந்தி தான் வருது. அஸ்தங்க தோஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நூல்களில் நல்ல ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நல்லா நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இங்கே தான் நீங்கள் தெளிவாக யோசனை பண்ணணும். புதுசாக ஜோசியம் கற்றுக்கிறவங்கள, நான் ஏற்கனவே ஜோசியம் படித்து அதில் வந்து நல்ல புலமை வார்ந்தவர்களுக்கு இந்த பாயிண்ட் நான் சொல்ல வரல. புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்க, புதுசாக ஜோசியத்தை கற்றுக்கிறவங்க நல்லா தெரிஞ்சுங்க. இந்த அஸ்தங்க தோஷம் சொல்லப்பட்டு இருந்தாலும், இந்த அஸ்தங்க தோஷத்தினுடைய அளவுகள் உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருந்தாலும், என்னுடைய அனுபவத்து ரீதியில் நான் கண்ட அந்த அஸ்தங்க தோஷத்தினுடைய டிகிரி அளவு கொடுக்கப்பட்டிருந்தாலும், உங்களுடைய வாடிக்கையாளர்கிட்ட ஒவ்வொரு முறையும் ஜோதிடம் பார்க்கும்போது நீங்கள் அனுபவ ரீதியாக அஸ்தங்க தோஷத்தை பத்தி நீங்க புரிஞ்சுக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய ஆசான், அதுதான் மிகப்பெரிய மூல நூல்னு வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டாதான் உங்களுக்கு பலன் ப்ரெடிக்ஷன் சூப்பரா வரும். ஏதோ ஒரு காலத்துல எழுதப்பட்ட மூல நூல்கள் வந்து நம்ம அதை வந்து குறைச்செல்லாம் மதிப்பிட முடியாது. அது மிகப்பெரிய பொக்கிஷம். பட் அந்த பொக்கிஷத்தை நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். ஓகேங்களா? இப்போ அஸ்தங்க தோஷம்னா என்னன்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் அஸ்தங்க டிகிரி சொல்லியிருக்கோம். என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்த அந்த அனுபவத்தையும் சொல்லியிருக்கிறேன். அஸ்தங்க தோஷத்தினுடைய விதி விலக்குகள் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அஸ்தங்க தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிரகத்தால அது வந்து முற்றிலுமாக வேலை செய்யாது. இப்போ குரு பார்க்குறாரு, சுக்கிரன் பார்க்குறாரு அப்படிங்கிற ஒரு அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஒரு விஷயம் என்ன சொல்லவா, அஸ்தங்கம் அடைஞ்ச கிரகத்தை எந்த காரணம் கொண்டு சுக்கிரன் பார்க்க மாட்டார், குரு வேணுமா பார்ப்பார்.
புரியுதுங்களா? அப்போ அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குருவின் பார்வையில ஒரு சந்திர கேந்திரத்துல எந்த கிரகம் அஸ்தங்கம் அடைதோ அது ஆட்சி உச்ச மூல திரிகோண திக்பலம் போன்ற அமைப்புகள்ல இருக்கும்போது அந்த கிரகம் வந்து பலம் இழக்காது. நல்லா கவனிச்சுங்க. அஸ்தங்க தோஷம் அடைந்து அதற்கான பலனை கொடுத்த பிறகுதான் அந்த அஸ்தங்க நிவர்த்தி தோஷத்துக்கான அமைப்பும் வேலை செய்யும். இதையும் நீங்க ஒரு பக்கம் மனசுல தெளிவா வச்சுக்கணும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த அஸ்தங்க தோஷத்தை பத்தி ஓகேங்களா உங்களுக்கு ரொம்ப அழகா ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஆனா நல்லா கவனிச்சுக்கோங்க, இது இந்த அஸ்தங்க தோஷத்தை பத்தி ஓரளவுக்கு நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த அமைப்பே போதும். இதை விட உங்களுக்கு நிறைய வேணும், இன்னும் நிறைய எங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வாழ்நாளில் பார்க்கக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட இருந்து இந்த அது அனுபவத்தை அதிகப்படியாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, கிரகங்களின் அஸ்தங்க தோஷத்தை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிக்கும்னு நம்புகிறோம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்லலாம் நம்மளுடைய வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், ஹை பட்டனை அழுத்தி விடுங்க. மீண்டும் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.